வணக்கம் வியூவர்ஸ். இப்போ நாம் ஆன்மீக விஷயமா சனீஸ்வரர் வந்து இப்போ தான் நம்ம விநாயகர் சதுர்த்தி கொண்டாடி முடித்தோம். அதில் இந்த சனீஸ்வரரை வந்து விநாயகரை பிடிக்கிறதுக்கு பட்ட பாட்டை பார்க்கலாம். அதாவது விநாயகர்கிட்ட போய் நின்னார். என்ன என்ன விஷயம், எங்கே வந்திருக்கேன்னு கேட்டார் விநாயகர். அப்போ இவர் சொன்னார், நான் உங்களை பிடிக்கணும், என்னுடைய கடமை எல்லாரையும் நான் பிடிக்கிறது தான். ஒரு ஏழரை நாளிகைனாலும் நான் உங்களை பிடிக்கணும்னார். அப்படியா, சரி, என் முதுகில் இன்று போய் நாளை வான்னு எழுது அப்படின்னாரு விநாயகர். விநாயகரை நீங்கள் வணங்கினா என்ன லாபம் தெரியுமா? சாமர்த்தியம் பெருகும். நுணுக்கமான அறிவை கொடுக்கறதுல வல்லவர் விநாயகர். அதனால் என்ன செய்யணும், நாம் விநாயகர் நல்ல நுண் அறிவு வேணும், புத்திசாலி ஆக்கணும், அறிவில் சிறக்கணுமா? அப்போ நீங்கள் என்ன செய்யணும், விநாயகரை வணங்கணும். விநாயகரை வணங்கினால் ஞானம் கிடைக்கும், கல்வி கிடைக்கும், கேது பகவானுடைய குறும்புலேருந்து தப்பிக்கலாம். கேதுவுக்கு அதிதேவதை விநாயகர் தான். கேது வந்து ஞானக்காரகன், ஞானத்தை தருபவர் தான் கேது பகவான். ஒருத்தருடைய ஜாதகத்தில் பன்னிரெண்டாம் இடத்துல கேது இருந்தால் அந்த ஜாதகருக்கு மறுபிறவி கிடையாது. கேதுவுக்கு உச்ச வீடு விருச்சிகம். இந்த கேதுவுடைய குற்றம் இருந்தால் என்ன ஆகும்? வீட்டில் கலகம் வரும், சண்டை வரும், கணவன் மனைவி ஒற்றுமை கெடும், குழந்தைகள் சொன்ன பேச்சு கேட்காது, அக்கம் பக்கத்துக்காரங்க சண்டைக்கு வருவாங்க. இதெல்லாம் இல்லாமல் இருக்கணும்னா நம்ம என்ன செய்யணும்? விநாயகர் கோயிலை தினமும் போய் கும்பிடணும். அப்படி நீங்கள் ஒரு கோயிலை பிடிச்சி வணங்கினால் சனி பகவானுடைய அருளும் உங்களுக்கு சேர்ந்து கிடைக்கும். இப்போ நாம் விநாயகர் வந்து விநாயகரை பிடிக்கிறதுக்கு சனி பகவான் ஒரு யுக்தி பண்ணுறார். அவர் யுக்தி பண்ணுறாரு ஒரு பக்கம், விநாயகர் என்ன செஞ்சார்? விநாயகரை யாராலையாவது பிடிக்க முடியுமா? அவர் என்ன செஞ்சார்? முதுகில் எழுத சொன்னார், இன்று போய் நாளை வான்னு எழுத சொன்னார். சரின்னு சனீஸ்வரன் எழுதியாச்சு. ஒவ்வொரு நாளாக வரார் சனீஸ்வரர். ஏழரை நாள் இல்லை, ஆ நீ தானே எழுதியிருக்கையில அதை படிச்சியா அப்படிங்கிறாரு விநாயகர். ஆமாம், என்ன எழுதியிருக்கு, அதை முதல்ல செய்யும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறாரு விநாயகர். ஆக இந்த ஏழரை நாளும் வந்து பார்த்துட்டு பார்த்துட்டு போகிறாரு. இவர் ஆன்சர் முதுகுலே ரெடியாக வச்சுருக்காரு விநாயகர். இன்று போய் நாளை வான்னு. அப்போது ஏழரை ஏழரை நாள் கழிஞ்சிட்டு இவர் சனி பிடிக்க வேண்டிய விஷயம் முடிஞ்சிட்டு. அப்போ சனீஸ்வரர் சொல்கிறார், நான் ஏழரை நாளாக நடந்தேன், எனக்கு உன்னை பிடிக்க முடியலையே, உன் முதுகில் நீ இப்படி எழுதிட்ட, அதை நம்பி நான் போயிட்டு போயிட்டு வந்தேனே அப்படிங்கிறார். இதுதான் விநாயகருடைய சாமர்த்தியம். அவர் வந்து எந்த பிரச்சனையும் எளிதில் தீர்த்து வைப்பார். நீங்கள் அவருக்கு சொல்லாமல் செஞ்சால் அதை தடங்கல் பண்ணி விட்டுருவார். அது எப்படின்னா, பரமசிவரை முப்புறம் எரிக்க பரமசிவர் புறப்பட்டார். புறப்பட்டது விநாயகர் என்ன செஞ்சார்? புறப்பட்டு வ விநாயகரை நினைக்க மறந்துட்டார் சிவபெருமான். மறக்கவும் விநாயகர் என்ன செஞ்சார்? அந்த வண்டியை தேர் ஓடிக்கிட்டு இருக்கையில் அச்சு டபக்குன்னு முடிஞ்சிச்சு. அதனால தான் பாருங்கள், நம்ம எந்த ஒரு காரியம் செஞ்சாலும் முதல்ல மஞ்சள் பிள்ளையார் பிடிச்சி வைக்கிறோம். பிள்ளையார் கோயிலில் போய் பூஜை வைக்கிறோம், பிள்ளையார் கோயிலில் போய் அழைப்பு கொடுக்குறோம். ஏன்னா ஆதி முதல்வன் அவர் தான், விநாயகர் தான். ஓம்ங்கிற மந்திரத்துடைய ரூபமாகவே இருக்கார் விநாயகர். ஓம். அப்போ அப்போ தான் பரமசிவருக்கு ஞாபகம் வருது, அடடா வண்டி அச்சு முறிஞ்சிட்டேன், நான் விநாயகனை மற மறந்துட்டேன், எனக்கு பாடம் புகட்டிட்டார் விநாயகர் ஆன்னு உணர்ந்தார். அதனால நம்ம என்ன செய்யணும், இதிலிருந்து பாடம் முதல்ல கணபதி பூஜையில் பாருங்கள், மொதல் கணபதி ஹோமந்தான் செய்வாங்க. கணபதியை தொழு தொழுதுட்டு தான் அடுத்த வேலைக்கு போவாங்க. அது மாதிரி வள்ளியை மனம் புணர வந்த முகம் ஒன்றும்பாங்க. இந்த வள்ளியை இவர் ம சுப்பிரமணியர் முடிக்கணும்னு நினைக்கல. இவர் விநாயகர் என்ன செஞ்சார்? யானையாக வந்து பயமுறுத்தினார். வள்ளி உடனே முருகரை போய் சேர்த்து கட்டிக்கிட்டார். ஆக இப்படி எல்லாருக்கும் துணை செய்கிறவர் விநாயகர். விளையாட்டு வாக்கில் மாமாவுடைய சக்கரத்தை எடுத்து முழுங்கிட்டார். சக்கரம் இல்லாமல் பெருமாளால் ஒரு நிமிஷம் இருக்க முடியுமா? பெருமாள் என்ன செஞ்சார்? ஐயோ நான் என்ன செய்யன்னுட்டு சரின்னு தோப்புக்கரணம் போட்டார்.
தோப்புக்கரணம் போட்டதும் விநாயகருக்கு சிரிப்பு வந்துட்டு, நம்ம மாமா நம்மக்கிட்ட தோப்புக்கரணம் போடுதாரேன்னு கக ககன்னு சிரித்தார். சிரித்ததும் அந்த சக்கரம் வெளியே வந்து விழுந்துட்டு. என்ன இந்த மாதிரி யூகத்துலேயும் தந்திரத்துலேயும் விநாயகர் கெட்டி. நீங்கள் உங்களுடைய பிரார்த்தனைகள் நிறைவேறணும்னா ஒரு திங்கக்கிழமை தேங்காயை விபூதி தடவி உடைக்கலாம். ஒரு திங்கக்கிழமை என்ன செய்யலாம், குங்குமம் தடவி உடைக்கணும். ஒரு திங்கக்கிழமை என்ன செய்யணும், சந்தனம் தடவி உடைக்கணும். ஒரு தடவை என்ன செய்யணும், திருமஞ்சன பொடி அதை தடவி உடைக்கலாம். ஒரு வாரம் ப இது பச்சை கற்பூரம் தடவி உடைக்கலாம். இப்படி அஞ்சு வாரம் நான் உனக்கு தேங்காய் உடைக்கேன், என் கஷ்டத்தை தீருன்னு நீங்கள் விநாயகர்கிட்ட வேண்டுனா உடனே தருவார். இப்போ உங்கள் வீட்டு கண் திருஷ்டி மாறணுமா, நீங்கள் என்ன செய்யணும், விநாயகருக்கு மாதம் ஒரு வெடலை போடணும். நாங்கள்லாம் வீட்டில் ஏதாவது ஒரு கஷ்டம் வந்துட்டு ஒரு குழப்பம் வந்துட்டுன்னா, பெருமாளே விநாயகர் பெருமானே நான் உனக்கு வெடலை போடுதேன், அந்த கஷ்டத்தை தீர்த்து கொடுன்னு வேண்டிக்கிடுவோம். அப்படி நீங்கள் என்ன செய்யணும், மாதம் ஒரு முறையாவது வெடலை போட்டுட்டிங்கன்னா நம்ம விக்கினங்கள்லாம் தீரும். நீங்கள் அது மாதிரி தேங்காய் உடைக்கும்போது சாமிக்கு பூஜைக்கு உடைக்கிறீங்க, அது நல்லா ரெண்டாக வரணும்னா தண்ணியில் நல்லா நனைச்சிட்டு உடைச்சிங்கன்னா ரெண்டாக வந்துடும், நல்லா ஒன்று போல் வந்துடும். இப்படி ஒன்று ரெண்டாக உடஞ்சி சில்லு சில்லு அப்படிலாம் ஆச்சுன்னா அதை யூஸ் பண்ணக்கூடாது. ஒரு அழுகி கிழுகி போச்சுது, மனசு சங்கடத்தோடு செய்யக்கூடாது. அது ஒன்றும் இல்லை, நமக்கு வந்து கிரகம் சரியில்லைங்கிறத காட்டுது. அதுக்கு என்ன செய்யணும், நீங்கள் இன்னொரு புது தேங்காயை உடைச்சிடணும். தேங்காய் எப்போதும் வாங்கும்போது நல்லா குலுக்கி பார்த்து வாங்கணும். நல்லா குலுக்கி பார்த்தீங்கன்னா தண்ணி ஆடும். தண்ணி ஆடிச்சதுன்னா தேங்காய் நல்லா இருக்குன்னு அர்த்தம். தேங்காயில் சிறுசு வாங்கணும், மாங்காயில் பெருசு வாங்கணும்னு சொல்லுவாங்க. நீங்கள் பெரிய தேங்காய்ன்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா அது விளைஞ்சிருக்காது, அவசரப்பட்டு பறிச்சிருப்பாங்க. அந்த பருப்பு வந்து இளநியாட்டம் இருக்கும், தண்ணி நிறைய இருக்கும். அதனால தேங்காயில் பெருசு வாங்கக்கூடாது. நல்ல தண்ணி ஆடுதான்னு பார்த்து குலுக்கி தான் வாங்கணும்.
அப்போ தான் உங்களுக்கு அது நல்லா விளைஞ்சிருக்குன்னு அர்த்தம். தண்ணி நிறைய இருந்து கும்பம் போல் இருந்தால் அந்த தேங்காய் நல்லா விளையலேன்னு அர்த்தம். அப்படி விநாயகருக்கு பிரியமானது தேங்காய், யானை அல்லவா? அதனால அவருக்கு நீங்கள் தேங்காய் பரிகாரங்கள் நிறைய செய்யலாம். பச்சரிசி ஒரு கை பரப்பி தேங்காயை கோயிலில் போய் நேராக உடச்சி அந்த ரெண்டு தண்ணியை அரச மரத்தில் ஊற்றிட்டு அந்த ரெண்டு முறியிலையும் தேங்காய் எண்ணெய் ஊற்றி தீபம் போட்டிங்கன்னா நீங்கள் என்ன வேண்டுதலை சொல்றீங்களோ அதை நடத்தி தருவார். அந்த தேங்காய் முறியில் சந்தனம் குங்குமம் வச்சு எரிய விட்டுட்டு வந்துடணும். மூணு வாரம், மூணு வெள்ளிக்கிழமை இல்லை மூணு திங்கக்கிழமை, மூணு வாரம் அஞ்சு வாரம்னு வேண்டி செஞ்சீங்கன்னா அந்த காரியம் கரெக்டாக நடக்கும். ஒரு கல்யாண காரியம், ஒரு வீடு மனை வாங்குறது, ஒரு வேலை கிடைக்கிது, அது வரைக்கும் நான் உனக்கு போடுதேன்னு கூட வேண்டலாம். அப்படி வேண்டுனீங்கன்னா வேண்டுனது வேண்டுனபடி கிடைக்கும். இதுபோல் தகவல்களோடு உங்களை நான் மீண்டும் சந்திக்கிறேன். பொறுமையோடு கேட்ட அருமைக்கு நன்றி, வணக்கம்.